zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வேளாண்மை துறையில் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் விதை பொருட்கள் கடத்தப்படுகிறது, தனியார் மில்களுக்கு விற்கப்படுகிறது என்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். அது பொய் செய்தி இல்லை. நமக்கு சேலம் பகுதியிலிருந்து கொடுக்கக்கூடிய விவசாயிகள், முன்னோடி விவசாயிகள் நமக்கு ரகசியமாக அவர்கள் கொடுத்த தகவல், எங்களுக்கு முழுமையாக விதைக்கடலை கிடைக்கவில்லை என்கிற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இப்போ எடப்பாடி வட்டார பகுதியாக இருக்கட்டும், இன்னும் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருபது வட்டாரங்களில் குறைஞ்சது ஒரு ஏழு வட்டாரங்களில் தான் அதிகமாக இது மாதிரி விதைக்கடலைகள் கொல்லைப்புற வழியாக விவசாயிகளுக்கு பதினைந்து ரூபாயில் கொடுக்கக்கூடிய விவசாய நிலக்கடலை அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பல இடங்களில் மில்களுக்கு ஏற்றப்படுகிறது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அந்த விதைக்கடலை இருக்கக்கூடிய பகுதியில் கேமரா கிடையாது. ஒரு அங்கன்வாடியில் கேமரா இருக்குது, ஒரு கூட்டுறவு துறையில் இருக்கக்கூடிய வங்கியில் இருக்குது, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகத்தில் கேமரா இருக்குது. ஆனால் வேளாண்மை துறையில், வேளாண்மை விரிவாக்க மையத்தில் விதைக்கடலை விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறதை கண்காணிப்பதற்கு தனியாருக்கு கொடுப்பதை தடுக்கவும் வியாபாரிகளுக்கு கொடுப்பதை தடுக்கவும் அங்கு கேமரா பொருத்தப்பட வேண்டும். இது தொடர்பாக நம்ம வந்து முருகேஷ் ஐஏஎஸ் இயக்குனர் அவர்களுக்கும் முதன்மை செயலாளர் ஐஏஎஸ் முதன்மை செயலாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் நாம் வந்து புகார் மனு அனுப்பியிருந்தோம். அதான் போல் சேலம் மாவட்ட ஆட்சியருக்கும் சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் கமலம் அவர்களுக்கும் இணை இயக்குனர் சீனிவாசன் அவர்களுக்கும் நாம் மனு அனுப்பியிருந்தோம். அதற்கு அங்கே உள்ள அதிகாரிகள், அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இதற்கெல்லாம் ஆதாரம் இல்லை என்று ஏதோ மழுப்பலான வகையில் இணை இயக்குனருக்கு ஒரு கடிதம் வைத்திருக்கிறார்கள். ஆதாரம் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம், ஆனால் விஜிலன்ஸ் ஒரு நாள் வரும், வந்து நீங்கள் யாருக்கு கொடுத்தீர்கள் அந்த விவசாயிகளை வர வைங்கம்பாங்க. நீங்கள் செட்டப் பண்ணி உங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்தப்பறம் நீங்கள் யாராவது பத்து பேர்த்த ரெடி பண்ணாங்க கூட அவங்கள்ட்ட குறுக்கு விசாரணை, இப்போ எப்படி விஜய்கிட்ட குறுக்கு விசாரணை கேட்குறாங்கள, திருச்சியிலேருந்து கரூர் போகிறதுக்கு உனக்கு ஏழு மணி நேரம் ஆகுதா அப்படின்னு. அதுக்கு விஜய் சொல்லியிருக்காராம், நிறைய இடத்துல வளைவு இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம சாதாரண காரில் இங்கேருந்து நம்ம திருச்சியில் போனோம்னா முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம் கரூருக்கு. அவருக்கு சில இடங்களில் வரவேற்புனாலும் கூட குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் இவர் ஏழு மணி நேரம் கழிச்சு தான் கரூர் போகிறார். இப்போ அதனால தான் சிபிஐ விசாரணை போகிறாங்க. அதுபோல் இவர்கள் வந்து எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி, டிசம்பர் பத்தாம் தேதி, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிலக்கடலை, விதை நிலக்கடலை யாருக்கு கொடுத்தீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அன்னைக்கு பொருத்தப்பட்ட கேமரா இருந்திருந்தால் அந்த மில் முதலாளிகள் வந்து ஏற்றி இருக்கிறார்கள், அவர்களுக்கு விற்கப்படுகிறது என்ற உண்மையை கண்டறிய முடியும். எப்படிங்க எல்லா இடத்துலையும் வந்து கேமரா இருக்குது. இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு மளிகை கடையில் கூட கேமரா வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மளிகை கடையில் வேலை பார்க்குற கூலியாள் தவறான ஆட்களுக்கு கொடுத்துருவாங்க அல்லது இலவசமாக கொடுத்துருவாங்க, காசு வாங்கலை அப்படிங்கிற பல்வேறு இது இருக்குல்ல. எல்லா வகையான நிறுவனங்கள்லையும் இன்றைக்கி வந்து கேமரா பொறுத்து இருக்குது. அது எப்படிங்க வேளாண்மை விரிவாக்க மையத்தில் ஒரு பொருள் கொண்டு வந்து வைக்கிறது எடுக்கிற இடத்துல வந்து நிச்சயமாக கேமரா தேவை. அந்த வகையில் பார்க்கும்போது ஜனவரி ஆறாம் தேதியும் தனியார் மில்களுக்கு விதை நிலக்கடலை வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்கே? இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, எப்படி நீ புகார் அனுப்பலாம் அப்படின்னு கேட்டால் நாம் சொல்கிறோம், அந்த எடப்பாடி உட்பட இன்னும் மகுடஞ்சாவடி இன்னும் ஒரு சில பகுதிகள் இருக்குது, ஒரு ஏழு வட்டாரங்கள் இருக்குது. அதை நம்ம கடிதத்தின் வாயிலாக அனுப்பியிருக்கோம். அந்த ஏழு வட்டாரங்களில் விதை நிலக்கடலை நீங்கள் கொடுக்கப்பட்ட போது நீங்கள் மாட்டு வண்டியில் ஏற்றி விட்டீங்களா, ஸ்கூட்டரில் ஏற்றி விட்டீங்களா, லாரியில் ஏற்றி விட்டீங்களா, இதையெல்லாம் கண்காணிப்பதற்கு அந்த நிலக்கடை பகுதியில்தான் கேமரா இல்லை என்றாலும் கூட அந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் எடப்பாடியிலேயோ ஆத்தூர்லேயோ நங்கவள்ளியிலேயோ கங்கவள்ளியிலேயோ ஏதோ ஒரு வள்ளியில் அங்கே கேமரா பொருத்தப்பட்டிருக்கணுமா இல்லையா? எந்த விதமான கேமராவும் இல்லை. இப்போ வேளாண்மை விரிவாக்க மைய அலுவலகத்தில் கேமரா இருக்கணுமா வேண்டாமா? கட்டாயம் இருக்கணும். உளுந்துலேருந்து சோளத்துலேருந்து நெல்லுலேருந்து நிலக்கடையிலேருந்து எல்லாம் ஏற்றிட்டு போகிறீங்க. தனியாருக்கு நீங்கள் ஏற்றிட்டு போகிறீங்களா, விவசாயிகளுக்கு கொடுக்குறீங்களா, வியாபாரிகளுக்கு கொடுக்குறீங்களா அப்படிங்கிற உண்மை வெளிச்சத்துக்கு வரணுமா இல்லையா? அப்போ சேலம் மாவட்டத்தில் என்ன நடக்குது? சேலம் மாவட்டத்தில் முன்னாடி இருந்த சிங்காரம் இருந்த காலகட்டத்திலும் இது போல் நடந்தது என்று கூறப்பட்டாலும் கூட அந்த காலகட்டத்திலையும் நம்ம செய்தி போட்டோம், தகவல் அறிவு அமைச்சரத்துலையும் நம்ம மனு போட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆள் வச்சு மிரட்டினது தான் போச்சு, வக்கீல் ஆள் விட்டு மிரட்டினது தான் போச்சு, எதுவும் நடக்கலை. லகரத்துக்கிட்ட எந்த பப்பும் வேகலை. ஏன்னா நம்ம அஞ்சுவதும் அடிபணிவதும் நீதி தேவன் ஒருவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். நம்ம வேளாண்மைத்துறை ஒரு ஒரு அதிகாரி பேர் சொல்ல விரும்பலை, அந்த அதிகாரியை பணி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம செய்தி போட்டோம், மனுவும் போட்டோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டால் நீங்கள் தகவல் கொடுக்கறதில்ல. ஆனால் மொட்டை கடுதாசி போட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளெல்லாம் காற்றில் தூக்கிவிட்டு தூத்தி பெரிய அளவுக்கு இது பண்ணி விட்டுட்டு சமூக ஆர்வலர்களையும் முன்னோடி விவசாயிகளையும் விவசாய சங்கத்தையும் ஏமாற்றுகிற போக்கில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சீனிவாசன் செயல்படுகிறாரான்னா, இல்லைங்க சீனிவாசன் ரொம்ப அப்ராணிங்க. என்னங்க ஒரு இணை இயக்குனராக இருக்கிறவர் அப்ராணியாக எப்படி இருக்க முடியும்? நல்ல மனுஷன்தான், ஓரளவு நல்ல மனுஷன், நம்ம கேள்விப்பட்டவர்களையும் யாரையும் அதிர்ந்து பேசாதவர், ஆனால் எதையும் கண்டுகொள்ளாதவர். கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஊழல் செய்வதை கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னாலே puthukkottai யில் ஏழுமலையான் ஏஜென்சி என்ற நிறுவனத்திற்கு மட்டுமே எல்லாமே கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்கல்ல தோட்டக்கலைத்துறையில். அதுபோல் இங்கே சேலம் மாவட்டத்தில் தனியார் மில்களுக்கு, தனியார்களுக்கு, தனியார் வியாபாரிகளுக்கு நான் சொல்லுகிற இந்த தேதியில் டிசம்பர் இருபத்தாறு, டிசம்பர் பத்து, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி ஆறில் அப்படி இவ்வளவு மோசடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்கன்னா, நீ ஐயா கேமரா வைக்கல கேட்குறமா இல்லையா? ஒவ்வொரு அலுவலகத்துலையும், ஒவ்வொரு நிறுவனங்கள்லையும், ஒவ்வொரு வணிக வளாகங்கள் கட்டிடங்கள்லையும் எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்குது. ஏன் வேளாண்மை விரிவாக்க மையத்துலையும் தோட்டக்கலைத்துறையிலையும் நீங்கள் கேமரா இல்லை? கேமரா வைக்கணும். அப்போ தான் தனியார்கள் வந்து திருட்டுத்தனமாக மணலை ஏற்றிட்டு போகிறாங்களா? மணல் கொள்ளை பகல்லே நடக்குது. அதுபோல் விதைக்கடலை கொள்ளை, கடத்தல் கும்பல். இது கடத்தல் கிடையாது, அதிகாரிகள் விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. அவங்க விருப்பப்பட்டு விவசாயிகளுக்கு அதிக ரேட்டு கொடுக்குறாங்க. அதுபோல் அதை உடைச்சி எண்ணெயாக அது பண்ணி அதையும் விற்கிறாங்க. அதுவும் பொதுமக்களுக்கு பயன்படுது. ஆனால் இந்த விதை கடலை என்பது விவசாயிகளிடமிருந்தே வாங்கி விவசாயிகளுக்கே வழங்கணும். ஆனால் வேறு வியாபாரிகளிடத்திலிருந்து வாங்கி என்ன தனியார் மில்களுக்கு விற்கிறார்கள். இது சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. மதிப்பிற்குரிய சீனிவாசன் இணை இயக்குனர் அவர்களை நம்ம பெரிதும் மதிக்கிறோம். நல்ல மனுஷன்தான். ஆனால் ஊழலை கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் நீங்கள் நல்ல மனுஷன் என்று யாரும் சொல்ல முடியாது. உங்களை பற்றியும் சில தகவல்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் சில அதிகாரிகள் நம்ம zhagaramtv சேனலில் செய்தி வெளியிட்ட பிறகு பல அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து நான் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை விரிவாக்க மையத்தினுடைய இணை இயக்குனர் சீனிவாசன் அவர்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் வைக்கிறோம். ஏன்னா உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம அம்பலப்படுத்தணும். அந்த செய்தியின் அடிப்படையில் நீங்கள் வந்து சேலம் மாவட்டத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள். அந்த நடவடிக்கைக்கு ழகரம் எப்பொழுதுமே நன்றி தெரிவிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து விதைக்கடலை இது போன்ற தனியார்களுக்கு விற்கப்படுகிறது, கொள்ளைத்தனமாக கொல்லப்புற வழியாக விற்கப்படுவதை தடுப்பதற்கு ஒரு தனி டீம் வந்து ஒரு தனிப்படை வச்சு பிடிக்கணும். எப்படி தனிப்படை வச்சு இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறாங்க காவல்துறையில், அதுபோல் தனிப்படையை ஒன்று உருவாக்கி இந்த விதைக்கடலை எத்தனாயிரம் மூட்டைகள் சேலம் மாவட்டம் முழுவதுமாக ஏழு வட்டாரங்களில் அதிகமாக சொல்கிறாங்க. இன்னும் பிற வட்டாரங்களில் சொல்கிறாங்க. ஏழு வட்டாரங்களில் கெங்கவள்ளியிலேருந்து, நங்கவள்ளியிலேருந்து, ஆத்தூர்லேருந்து, சேலத்திலேருந்து இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அப்பப்போ அந்தந்த செய்தியை சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயிகள், விவசாய சங்கத்தில் இருக்கிறவர்கள், இந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் பல பேர் நமக்கு தகவல் சொல்கிறாங்க. அதுபோல் தகவல் சொல்லுகிற முன்னோடி விவசாயிகள் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா தனியார்களை வைத்து தான் வந்து இந்த அளவுக்கு இந்த அதிகாரிகள் சில பேர் சம்பாதிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சேலம் மாவட்டத்தில் ஒரு பதிமூணு வட்டாரங்களில் ஒரே ஒரே வட்டாரத்தில் பன்னெண்டு வருஷம், பதிமூணு வருஷம், பத்து வருஷம் வேலை பார்க்குறாங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாதேவி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே அந்த மாவட்டத்தில் வேலை பார்க்க முடியாது. வருவாய் கோட்டாட்சியர் மூணு வருடம் மூணு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. தாசில்தார் மூணு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வேதா வேளாண்மை உதவி அலுவலராக இருக்கக்கூடியவர்கள் உதவி இயக்குநராக இருக்கக்கூடியவர்கள் பத்தாண்டு காலத்திற்கு மேலாக ஒரே மாவட்டத்தில் ஏன் வேலை செய்கிறீர்கள்? உங்களுடைய சேவை puthukkottai மாவட்டத்திற்கு தேவை, வாருங்கள் என்று puthukkottai விவசாயிகள் ரொம்ப கருத்து சொல்கிறாங்க. ஏன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய நுண்ணூட்டங்களையும் அங்கே வந்து செய்யக்கூடிய விவசாயங்களை எல்லாம் இங்கே puthukkottai மாவட்டத்துக்கு சொல்லி தரலாமே. அப்படி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக அங்கே வேலை பார்க்கக்கூடியவர்கள் puthukkottai மாவட்டத்திற்கு தேவை, அவருடைய சேவை தேவை என்று சொல்லப்படுகிறது. இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் சீனிவாசனும் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வேளாண்மை கமலம் அவர்களும் உடனடியாக வெகுவாக நடவடிக்கை எடுத்து இந்த விதை நிலக்கடலை கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும். அந்த ஒரே மாவட்டத்திலே ஒரே வட்டாரங்களிலே தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக ஒரே வட்டாரங்களில் வேலை செய்யக்கூடிய ஏழுக்கும் மேற்பட்ட வட்டாரங்களில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளை puthukkottai மாவட்டத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வைக்கிறார்கள், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயி வைக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.